அனைவருக்கும் வணக்கம். நம்ம 6th to 9th வரைக்கும் ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் ஒன்று எழுதியிருந்தோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கு, போய் பார்த்துட்டு வாங்க. இப்போ யூனிட் 8ல் தமிழக வரலாறு மற்றும் பண்பாட்டிலிருந்து ஒரு 25 கேள்வி பார்க்க இருக்கோம். சுயமரியாதை இயக்கம் மற்றும் திராவிட இயக்கங்கள், ஓகேவா? ரெண்டு தலைப்பிலிருந்து ஒரு 25 கேள்வி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், சுயமரியாதை அற்றவனை பிணமென்று தான் சொல்ல வேண்டும் என்று கூறியவர் யார்னு கேட்குறாங்க. சரியா? ஸோ சுயமரியாதை இல்லாதவனை பிணம் என்று தான் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொன்னது யார்? நம்ம பெரியார். சரியா? First one option B. இரண்டாவது கேள்வி பாருங்க. சுயமரியாதை இயக்கத்தின் சாதனைகளில் இல்லாததுன்னு கேட்குறாங்க. சரியா? சுயமரியாதை இயக்கத்தின் சாதனைகளில் இல்லாதது, இல்லாததுன்னா தவறானதுன்னு அர்த்தம் இல்லையா? ஸோ தமிழ்நாட்டின் பிராமணர்களின் ஆதிக்கம் படிப்படியாக குறைந்தது. ஓகேவா? ஆமாம். பதிவு திருமணங்கள் பிரபலம் அடையவில்லைன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ பிரபலம் அடைந்தது. ஸோ ஆப்ஷன் பி தான் 102வது கேள்வி இல்லையா? ஸோ பண்டிகைகள், விரதங்கள், சமயச் சடங்குகள் சிறப்படைந்தன. மக்கள் வாக்கெடுப்பின் போது ஒவ்வொரு குடிமகனும் இந்தியன் என்னும் முழங்க வேண்டும் என்றார். சரியா? ஸோ மக்கள் வாக்கெடுப்பில் ஒவ்வொரு குடிமகனும் இந்தியன் என்று முழங்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். சரியா? 102 option B. 103 கூற்று, பெண்களின் தாழ்வான நிலைக்கு எழுத்தறிவின்மையே காரணம் என்று கூறியது சுயமரியாதை இயக்கம் இல்லையா? ஸோ பெண்களின் தாழ்வான நிலைக்கு எழுத்தறிவின்மை தான் காரணம் அப்படின்னு சுட்டிக்காட்டுது சுயமரியாதை இயக்கம். காரணம் என்னன்னா, சுயமரியாதை இயக்கம் அனைவருக்கும் கட்டாய கல்வி, தொடக்க கல்வியை பெறும் பணியை மேற்கொண்டது. சரியா? ஸோ ரெண்டுமே சரிதான், கூற்றும் சரி காரணமும் சரி. 104வது கேள்வி பாருங்க. சுயமரியாதை இயக்கம் பிராமணர் அல்லாத இந்துக்களின் நலனுக்காக மட்டுமல்லாமல் இஸ்லாமியர்களின் நலனுக்காகவும் போராடியது. இஸ்லாமின் மேன்மை மிகுந்த சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை சுயமரியாதை இயக்கம் பாராட்டியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ ரெண்டுமே கரெக்டாக தான் இருக்கு. சுயமரியாதை இயக்கம் இந்துக்களின் நலனுக்காக மட்டும் இல்லை, இஸ்லாமியர்களுக்காகவும் போராடுது. சரியா? ஸோ 104 ஆப்ஷன் ஏ. 105வது கேள்வி பாருங்க. கூற்று 1, கிபி 1925 நவம்பர் 21 காஞ்சிபுர கமிட்டியில் மாநாட்டில் அவர் சட்டசபையில் பிராமணர் அல்லாதோர் பிரதிநிதித்துவம் வேண்டும் என்று கோரிக்கையை முன்வைத்தார்.
1925 தான் காங்கிரஸ் கமிட்டியில் திருவிக்கா முன்னிலையில் கோரிக்கை வச்சிருப்பார். இது மூன்றாவது முறையாக வச்சிருப்பார். சரியா? 20ல் 1, 21ல் 1 வாட்டி வச்சிருப்பார். மூன்றாவது முறையாக வச்சிருப்பார். அதையும் ஏற்றுக்கலன்னு சொன்ன உடனே தான் காங்கிரஸ்லேருந்து வெளியே வந்து சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியிருப்பார் இல்லையா? ஸோ கூற்று 2, இவர் முன்மொழிந்த தீர்மானங்கள் தோல்வி அடைந்ததால் வேறு சில பிராமணர் அல்லாத தலைவர்களுடன் மாநாட்டை விட்டு வெளியேறினார் இல்லையா? ஸோ ரெண்டுமே சரிதான். கூற்று 1 மற்றும் 2 சரி. 105 ஆப்ஷன் சி. 106வது கேள்வி பாருங்க. கீழ்கண்டவற்றில் சுயமரியாதை பற்றி தவறானது எது அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? ஃபர்ஸ்ட் ஒன், முஸ்லீம் உயர்குடியினர் தமிழ்நாட்டு முஸ்லீம்களை திராவிடர்களாகவே கருதினார்கள். சரியா? ஸோ முஸ்லீம் உயர்குடியினர் வந்து தமிழ்நாட்டு முஸ்லீம்களை திராவிடர்களாக தான் கருதினாங்க. ஸோ சீர்திருத்த திருமணங்களை ஆதரித்தனர். சரியா? பகுத்தறிவும் சுயமரியாதையும் அனைத்து மனிதர்களின் பிறப்புரிமையும் என்றது. சரியா? பகுத்தறிவும் சுயமரியாதையும் அனைத்து மனிதர்களின் பிறப்புரிமைன்னு சொல்லுது. சீர்திருத்த திருமணங்களை ஆதரித்தது. சரியா? ஸோ இது மூணுமே சரியாக தான் இருக்குது. ஸோ இவங்க தவறானதுன்னு கேட்குறாங்க. ஸோ தவறானது எதுவுமே இல்லை. 106 ஆப்ஷன் டி. 107வது கேள்வி பாருங்க. கூற்று 1, இந்து சமூகத்தின் ஒடுக்கப்பட்ட பிரிவுகளை சேர்ந்த மக்கள் இஸ்லாமத்திற்கு இணைவதன் மூலம் சமத்துவம் சகோதரத்துவம் அடைகிறார்கள் என்று கருதியது. சரியா? ஸோ இந்து மக்கள் இஸ்லாம் மதத்தில் இணைவதன் மூலமாக சமத்துவமும் சகோதரத்துவமும் அடைகிறார்கள் என்று சுயமரியாதை இயக்கம் கருது. முஸ்லிம் பெண்கள் பர்தா அணிவது போன்ற சில பழக்க வழக்கங்களை பெரியார் விமர்சனம் செய்யவில்லைன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? செய்தார். ஸோ கூற்று 1 மட்டும்தான் சரி, ரெண்டாவது தப்பு. சரியா? ஸோ 108வது கேள்வி பாருங்க. சேரமான் தேவி குருகுல பிரச்சனையை பெரியார் யாருடன் இணைந்து கேள்விக்குள்ளாக்கி கடுமையாக விமர்சித்தார்? சரியா? 1924 இல்லையா? யாருடைய சேர்ந்து? பி வரதராஜலு அவர்களுடைய சேர்ந்து தான் வந்து கடுமையாக விமர்சிச்சிருப்பார். சரியா? வி சுப்பிரமணியன் இவர் தான் சேரமான் குருகுலத்தை பிரச்சனை, சேரமான் தேவி குருகுலத்தை வந்து நடத்திட்டு இருந்தவர் வி சுப்பிரமணியம் தான். சரியா? இது காங்கிரஸின் சார்பில் நிதியுதவியுடன் நடத்தப்பட்டு வந்த கல்வி. சரியா? அங்கே பிராமணர்களுக்கு ஒரு மாதிரியும் பிராமணர் அல்லாதவர்களுக்கு ஒரு மாதிரியும் நடத்தப்பட்டதாக பெரியார் வந்து விமர்சிச்சிருப்பார். சரியா? ஸோ 108 ஆப்ஷன் பி.
109 பாருங்க. கூற்று 1, சுயமரியாதை இயக்கம் ஒரு அரசியல் இயக்கமாகும். சரியா? சுயமரியாதை இயக்கம் ஒரு அரசியல் இயக்கம் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அது அரசியல் இயக்கம் இல்லை இல்லையா? அது சமுதாய இயக்கம் தான். ஸோ கூற்று 2, சுயமரியாதை இயக்கம் தோன்ற காரணம் ராஜாஜியின் இந்தி கொள்கை அப்படின்றாங்க. ஸோ ராஜாஜியின் இந்தி கொள்கைக்கும் சுயமரியாதை இயக்க தொடக்கத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை இல்லையா? ஸோ அந்த வகுப்புவாரி தீர்மானங்கள் தொடர்ந்து நிராகரிக்கப்படுவதன் காரணமாக தான் அவர் வந்து காங்கிரஸ்லேருந்து விலகி சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியிருப்பார். ஸோ கூற்று இந்த ரெண்டுமே தப்பாக தான் இருக்குது. ஸோ கூற்று 1 மற்றும் 2 தவறு. 109 ஆப்ஷன் டி. 110வது கேள்வி பாருங்க. கூற்று 1, சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தவர் பெரியார் இல்லையா? ஸோ 1925 சுயமரியாதை இயக்கத்தை பெரியார் தோற்றுவிக்கிறார். பகுத்தறிவு கருத்துக்களை மக்களிடையே பரப்புவதில் மக்கள் தொடர்பு சாதனங்களில் முக்கியத்துவம் புரிந்து கொண்டார். மக்கள் தொடர்பு சாதனம் செய்தித்தாள் இல்லையா? ஸோ அதன் விளைவு தான் குடியரசு இதழ். ஸோ 110 ரெண்டுமே சரியாக தான் இருக்குது. 111வது கேள்வி பாருங்க. பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. சரியா? பெரியாரினுடைய இதழ்கள். ஸோ குடியரசு 1925 சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் வந்து குடியரசு இல்லையா? ஸோ ரிவோல்ட் ஆங்கில பத்திரிகை, இது தொடங்கப்பட்ட ஆண்டு 1928. புரட்சி 1933, விடுதலை 1935. சரியா? ஸோ இது மேட்ச் ஆகுது ஆப்ஷன் ஏ. 112வது கேள்வி பாருங்க. கூற்று 1, பெண்களின் விடுதலை என்பது சுயமரியாதை இயக்கத்தின் முக்கிய நோக்கங்களில் ஒன்று. சரியா? ஸோ பெண் விடுதலைன்றது வந்து சுயமரியாதை இயக்கத்துடைய முக்கியமான ஒரு நோக்கத்தில் ஒன்றா இருக்கு. 2, பெரியாரின் தலைமையிலான சுயமரியாதை இயக்கத்தைச் சேர்ந்தோர் பாலின சமத்துவம் குறித்த சமூகத்தின் உணர்வுகளை மேம்படுத்தினர். சரியா? பாலின சமத்துவத்தை குறித்த கருத்துக்களை முன்வச்சு அவங்க சமூகத்தின் உணர்வுகளை வந்து மேம்படுத்தணுன்ற நோக்கத்திலே இருந்தாங்க. ஸோ கூற்று 1 மற்றும் 2 ரெண்டுமே சரிதான். 113வது கேள்வி. கூற்று 1, 1929ஆம் ஆண்டு வரை சுயமரியாதை இயக்கமானது சென்னை மாகாணத்தில் ஒரு முன்னோடி இயக்கமாக இருந்தது. சரியா? 1929 வரைக்கும் சுயமரியாதை இயக்கம்ங்கிறது சென்னை மாகாணத்தின் ஒரு முன்னோடி இயக்கமாக இருந்தது.
கூற்று 2, 1930ஆம் ஆண்டு சென்னை மாகாணத்தில் அதன் புகழ் மங்கத் தொடங்கியது. சரியா? 1930 தான் அந்த காலகட்டத்தில் சென்னை மாகாணத்தில் சுயமரியாதை இயக்கத்தினுடைய புகழ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மங்க ஆரம்பிக்குது. ஏன்னா அந்த காலகட்டத்தில் தான் வந்து பெரியார் வந்து வெளிநாடுகளுக்கு பயணம் போவார். ஸோ அதுவும் இல்லாமல் காங்கிரஸுடைய எழுச்சி, விடுதலைக்கான எழுச்சியில் அதோட புகழ் கொஞ்சம் கொஞ்சமாக மங்க தொடங்கியிருக்கும். ஸோ 35, 36 காலகட்டத்தில் பெரியார் வந்து நீதி கட்சிக்கு ஆதரவாக செயல்படுவார். அதுக்கப்புறம் நீதி கட்சி தலைவராகவே தேர்ந்தெடுக்கப்படுறார் இல்லையா? அதுக்கப்புறம் தான் 1944 நீதி கட்சி திராவிடர் கழகமாகவே பேர் மாறுது. சரியா? ஸோ இது ரெண்டு கூற்றுமே சரிதான். 114வது கேள்வி பாருங்க. சுயமரியாதை இயக்கத்தின் நோக்கங்கள் எவையெல்லாம் கேட்டிருக்காங்க. சரியா? ஃபர்ஸ்ட் ஒன், திராவிட சமுதாயத்தை சீர்திருத்துவது மற்றும் அதன் உண்மையான பகுத்தறிவு உடையதாக ஆக்குதல். ஸோ திராவிட சமுதாயத்தை சீர்திருத்துவதும் மற்றும் அதனை உண்மையான பகுத்தறிவுடையதாக ஆக்குவதும் அப்படிங்கிறது அவருடைய நோக்கம்தான். திராவிடர்களின் பண்டைய தமிழ் பண்பாட்டினை அவர்களுக்கு கற்பித்தல். சரியா? ஸோ பண்டைய தமிழ் பண்பாட்டினை கற்பித்தல். ஆரிய பண்பாட்டின் ஆதிக்கத்திலிருந்து திராவிட சமூகத்தை காப்பாற்றுதல். சரியா? ஸோ ஆரிய பண்பாட்டிலிருந்து திராவிட சமூகத்தை காப்பாற்றுதல். நான்காவது, மூட நம்பிக்கையான நடவடிக்கைகளை நீக்குவதன் மூலம் இந்து மதத்தை சீர்திருத்துவத்துடன் பிராமணர்களின் செல்வாக்கினை குறைத்தல். சரியா? ஸோ நான்குமே சரியாக தான் இருக்குது. பகுத்தறிவுடையதாக்குதல் ஆக இருக்கட்டும், பண்டைய தமிழர்களின் பண்பாடு, ஆரியத்திலிருந்து திராவிடத்தை காப்பாற்றுதல். சரியா? இன்னைக்கு வரைக்கும் அதுதான் இன்றைக்கி அரசியலாக இருக்குது. ஸோ மூட நம்பிக்கையிலிருந்து நீக்குவதன் மூலம் மதத்தை சீர்திருத்துவதுடன் பிராமணர்களின் செல்வாக்கினை குறைத்தல். சரியா? ஸோ 114 அனைத்தும் சரி. 115வது கேள்வி பாருங்க. நீதி கட்சியின் வீழ்ச்சிக்கான காரணங்கள். சரியா? ஸோ நீதி கட்சியினுடைய வீழ்ச்சிக்கு காரணங்கள்லாம் என்னன்னு பார்க்கலாம். ஸோ இந்த இயக்கமானது ஒடுக்கப்பட்ட மற்றும் சிறுபான்மை பிரிவு மக்களிடையே ஆதரவை இழந்தது. சரியா? நீதி கட்சி வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் மற்றும் சிறுபான்மை பிரிவினரிடையே தனது ஆதரவை வந்து அது இழந்தது இல்லையா? ஸோ இரண்டாவதாக பெரியார் தலைமையிலான இருந்த சுயமரியாதை இயக்கம் மிகவும் புரட்சிகர சீர்திருத்த இயக்கமாக மானது இல்லையா? இறுதியாக உயர்குடி மற்றும் ஆங்கில ஆதரவு கண்ணோட்டம் ஆகியவை பெருமளவு அதன் வீழ்ச்சிக்கு குறிப்பிடத்தக்க பங்களிக்குது. சரியா? ஸோ அங்கே ஒடுக்கப்பட்ட மக்கள் மற்றும் சிறுபான்மை பிரிவினருடைய ஆதரவை இழந்தது பெரியாருடைய சுயமரியாதை இயக்கம். மூன்றாவது உயர்குடியின மற்றும் ஆங்கில ஆதரவு கண்ணோட்டம், இதெல்லாமே நீதி கட்சியினுடைய வீழ்ச்சிக்கு பங்களிக்குது. சரியா? அதுவும் இல்லாமல் காங்கிரஸும் ஒரு முக்கிய பங்கு தான் இல்லையா? ஸோ காங்கிரஸ் வந்து தேர்தலில் போட்டியிடாமல் இருந்ததால தான் நீதி கட்சி ஸோ ஆட்சியை அமைச்சிருக்கும். ஸோ 115 அனைத்தும் சரி, ஏ தான். சரியான கூற்றை தேர்க. 16வது கேள்வி பாருங்க. திமுக 1952 பொது தேர்தலில் பங்கேற்றது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ முதல் தேர்தலில் வந்து பங்கெடுக்கலை. 1949 தானே பெரியார்கிட்ட பிரிந்து வந்து அண்ணாதுரை வந்து திராவிடர் முன்னேற்ற கழகத்தை உருவாக்குறார் இல்லையா? ஸோ உருவாக்கி சந்தித்த முதல் தேர்தலை வந்து அவர் போட்டியிடலை, அதாவது 1952 போட்டியிடலை. சரியா? ஸோ 57 தான் வந்து முதல் தடவையாக வந்து போட்டியிட்டிருப்பார் இல்லையா? ஸோ ரெண்டாவது கேள்வி, 1967 திமுக தேர்தலில் 138 இடங்களை பெற்று வெற்றி பெற்றது இல்லையா? ஆமாம், 1967 138 இடம் பெற்று வெற்றியை பெற்றது. ரெண்டு சரிதான். மூணாவது பாருங்க, CN Annadurai 1967 மே 6 தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆனார். சரியா? ஸோ 1967 தான் முதலமைச்சர் ஆகிறார். ஆனால் இங்கே தேதியில் தப்பாக கொடுத்துருக்காங்க, மே இல்லை மார்ச். மார்ச் 6ஆம் தேதி தமிழகத்தின் முதல்வராக பதவி ஏற்கிறார். ஸோ 116க்கு ஆப்ஷன் டி, 1 மட்டும்தான், இல்லை 2 மட்டும்தான் சரி. ஸோ 117வது கேள்வி பாருங்க, சுயமரியாதை திருமண பாதுகாப்பு சட்டம் அறிமுகம் செய்தவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? ஸோ சுயமரியாதை திருமண பாதுகாப்பு சட்டம் 1968 அறிமுகப்படுத்தப்பட்டது இல்லையா? ஸோ அதுலேருந்தே தெரிஞ்சிடும் யார், நம்ம பேரறிஞர் அண்ணா தான் சுயமரியாதை பாதுகாப்பு சட்டத்தை அறிமுகப்படுத்தினார். சரியா? இவரோட முக்கியமான 3 சாதனைகளாக என்ன பார்க்குறோன்னா, இருமொழி கொள்கை, சுயமரியாதை திருமணத்திற்கான சட்ட அங்கீகாரம், மூணாவது மத்ராஸ் மாகாணமாக இருந்ததை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்தது இல்லையா? ஸோ 117 ஆப்ஷன் பி. 118 பாருங்க, சரியான கூற்றை தேர்க. அண்ணாவை பற்றி. சரியா? 1968 தமிழ் ஆங்கிலம் என்ற இருமொழி திட்டத்தை அறிவித்தார் இல்லையா? சரிதான். முதல் உலகத்தமிழ் மாநாட்டை 1968 சென்னையில் நடத்தினார். சரியா? உலகத்தமிழ் மாநாட்டை 1968 சென்னையில் நடத்தினார். ஆனால் இது முதலான்னு கேட்டால் கிடையாது இல்லையா? ஸோ இரண்டாவது. மூன்றாவது பாருங்க, சென்னை மாநிலத்தில் தமிழ்நாடு என 1969 ஜனவரி 14 மாத்துறார். நாலாவது, திமுகவின் பொதுச் செயலாளராக 1969 அண்ணா பதவியேற்றார். ஸோ ஆரம்பிக்கும் போதே அவர் தான் பொதுச் செயலாளர் இல்லையா?
ஸோ 4, ஸோ 1 சரி, 3 சரி. So option D, option C. So 119வது கேள்வி பாருங்கள். ஸோ கருணாநிதி அவர்களின் கூற்றுகள். ஃபர்ஸ்ட் ஒன், தமிழ் வளர்ச்சிக்கென தனியாக அமைச்சகம் உருவாக்கியவர். சரியா? ஆமாம், தமிழ் வளர்ச்சிக்கென தனியான அமைச்சகத்தை உருவாக்கியவர் கருணாநிதி அவர்கள். 2, தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து என்ற போக்குவரத்து கழகத்தை உருவாக்கினார். சரியா? ஸ்டேட் எக்ஸ்பிரஸ் அப்படின்ற இருந்ததை தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்று மாற்றினார் இல்லையா? ஸோ தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக நீராரும் கடலுடுத்த என்ற பாடலை 1969 நம்ம மனோன்மணியம் பி. சுந்தரனாருடைய பாடலை வந்து தமிழ்தாய் வாழ்த்தா அறிவிக்கிறார். சரியா? ஸோ தமிழ்நாடு அரசு விரைவு போக்குவரத்து கழகம்ங்கிறது 1968 அண்ணா காலகட்டத்திலே போக்குவரத்து துறை அமைச்சராக தான் இருந்திருப்பார் கருணாநிதி இல்லையா? ஸோ அவர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது இந்த நடவடிக்கையை அவர் கொண்டு வந்திருப்பார். ஸோ அனைத்தும் சரிதான். ஸோ 120வது கேள்வி, 1969ஆம் ஆண்டு அறிஞர் அண்ணா மரணமடைந்தும் தற்காலிக முதல்வராக பணியாற்றியவர். சரியா? 1969 பிப்ரவரியில் அண்ணா மறைகிறாரு. ஸோ அப்பொழுது தற்காலிக முதல்வராக பதவியேற்றவர் யாருன்னு கேட்குறாங்க. சரியா? ஸோ யார்? நாவலர் நெடுஞ்செழியன். ஸோ அந்த காலகட்டத்தில் கலைஞருக்கு அடுத்த தலைவராக பார்க்கப்பட்டவர் நாவலர் நெடுஞ்செழியன். சரியா? ஸோ அந்த காலகட்டத்தில் கருணாநிதி அவர்களுக்கு எம்ஜிஆரின் ஆதரவு இருந்ததால தான் அப்போ கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்கிறார். சரியா? ஸோ 120 ஆப்ஷன் பி. ஸோ 121, அண்ணா அறிமுகப்படுத்திய சுயமரியாதை திருமண பாதுகாப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள். சரியா? ஸோ அண்ணாவுடைய முக்கியமான 3 சாதனைகளில் சுயமரியாதை திருமணமும் சொல்கிறோம் இல்லையா? ஸோ அது எப்போ நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? 1968 ஜனவரி 20ஆம் தேதி அது நடைமுறைக்கு வந்தது. சரியா? ஸோ 121 ஆப்ஷன் டி. 122 பாருங்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிடர் முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்ட நாள் கேட்குறாங்க. சரியா? ஸோ 1972 அக்டோபர் 18ஆம் தேதி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தொடங்கப்படுது. சரியா? ஆனால் இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக 1975 தான் வந்து எம்ஜிஆர் வந்து மாற்றுறார். ஏன்னா அப்போ எமர்ஜென்சி டைமில் மாநில கட்சிகள் எல்லாமே கலைக்கப்படலாம் அப்படின்ற ஒரு பேச்சு அடிப்பட்டதால் அது அனைத்து இந்தியன் மாற்றிருப்பார். சரியா? தொடங்கப்படும் போது அதிமுகவாக தான் இருந்திருக்கும். சரியா? ஸோ இங்கே வருஷம் எல்லாருக்குமே தெரியுன்றதால அவங்க தேதியை கேட்குறாங்க. சரியா? October 18. So 122 option C.
123. சுயமரியாதை என்ற சொல் எளிமையாகவும் தெளிவாகவும் இருப்பதைப் போல தோன்றினாலும் அதன் ஆழத்தையும் அகலத்தையும் ஒரு வரையறைக்குள் அடக்கிவிட இயலாது என்று கூறியவர். சரியா? சுயமரியாதை என்ற சொல் வந்து எளிமையாகவும் தெளிவாகவும் இருக்கிறது போல தெரிஞ்சாலும் அதோடைய ஆழமும் அகலமும் வரையறைக்கு உட்படாதது அப்படிங்கிறார். யார் சொன்னது? MK Reddy அவர்கள் சொன்ன கூற்று தான் இது. சரியா? ஸோ 123 ஆப்ஷன் சி. 124வது கேள்வி பாருங்க. 1921ஆம் ஆண்டு பெரியார் தஞ்சாவூர் காங்கிரஸில் மீண்டும் வகுப்புவாத தீர்மானத்தை கொண்டு வந்தார். சரியா? ஸோ 1920லேயே நெல்லையில் நடந்த காங்கிரஸ் கூட்டத்தில் வகுப்புவாத தீர்மானத்தை கொண்டு வந்திருப்பார் முதல் முதலாக. ரெண்டாவது முறையாக தஞ்சாவூர்லேயும் கொண்டு வந்திருப்பார் 1921. 1925ல் காஞ்சிபுரத்தில் கொண்டு வரது தான் வந்து ஸோ இதுக்கு மேலே முடியாதுன்னு சொல்லிட்டு வெளியே வந்திருப்பார் இல்லையா? ஸோ அப்போ கூற்று 1 சரிதான். 1922ஆம் ஆண்டு கள்ளுக்கடை மறியலில் ஈடுபட்டதால் சிறையில் அடைக்கப்பட்டார். ஸோ ஆமாம். ஸோ கள்ளுக்கடைக்கு எதிரான போராட்டத்தில் தன்னுடைய சொந்த நிலத்தில் 500க்கும் மேற்பட்ட தென்னை மரங்களை வந்து ஸோ பனை மரத்தை வந்து வெட்டி தள்ளினதா சொல்லப்படுது இல்லையா? 124 ஆப்ஷன் ஏ பனை மரங்கள். 125 இரண்டாவது சுயமரியாதை மாநாட்டுக்கு. ஸோ ரெண்டாவது சுயமரியாதை மாநாடு எங்கே நடத்தினாருன்னு கேட்குறாங்களா? ஆமாம். சரியா? செங்கல்பட்டு ஃபஸ்ட்டு, ஈரோடு செகண்டு, விருதுநகர் மூணாவது. சரியா? ஸோ ரெண்டாவது கேட்டிருக்காங்க. ஸோ ஈரோட்டில் நடைபெற்றது. ஸோ இந்த மாநாடு வந்து ரொம்ப முக்கியமானதுன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஸோ செங்கல்பட்டு மாநாடு 1929 யார் தலைமையில்? WAP Soundarapandian. சரியா? ஈரோடு 1930ல் நடந்திருக்கும். ஸோ யார் தலைமையில்? ஜெய்கர் தலைமையில். மூணாவது விருதுநகரில் 1931ல் நடந்திருக்கும், சண்முகம் அவர்களின் தலைமையில். சரியா? ஸோ இது மூணுமே முக்கியமானது. ஏறு முக்கியமானது, நடந்ததும் முக்கியமானது, தலைவர்களும் முக்கியமானது. சரியா? WAP Soundarapandian தான் இது வரைக்கும் 2 முறை ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ 25 கேள்வி பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். நன்றி.